ரம்யா.
சாரி குரு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாமே. நான் இப்ப ரொம்ப டயர்டா இருக்கேன்.
ஏதாச்சும் ப்ராப்ளமா?
காலையில பேசிக்கலாமே.
இல்லைங்க, நீங்க இவ்வளவு நேரம் ஆகிய வரலன்னதும் என்னாச்சும் ஏதாச்சும் பயந்துட்டேன்.
அதான் இப்ப வந்துட்டேன்ல.
இல்லைங்க, நான் சொல்ல வருது நீங்க
உங்களுக்கு என்னங்க வேணும்?
இனிமேல் லேட் ஆச்சுன்னா ஒரு கால் பண்ணி சொல்லிடுங்க.
நான் எதுக்கு உங்ககிட்ட அதெல்லாம் சொல்லணும்? அதே மாதிரி நீங்க என்கிட்ட சொல்லணும்னு தேவையில்ல.
ரம்யா, நான் அந்த மீனிங்ல சொல்லல.
இங்க பாருங்க குரு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான். நீ எங்க போற, என்ன பண்ற, ஏது பண்ற, இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே இல்ல. நானும் இதெல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்கல, புரிஞ்சுதா?
இல்லைங்க, லேட் ஆனதும் வரலைங்கிற பயத்திலையும் அக்கறையிலும் தான் நான் கேட்டேன். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை.
அதான் எதுவும் இல்லல்ல, அப்புறம் என்ன? டேய், என்னடா நானும் காலையில இருந்து பாத்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் பண்ற. பாருடா. ஓ பாக்குறேன் சார், இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கீங்க?
இப்படி இருந்தா தானே உங்களுக்கு பிடிக்குது.
நான் அப்படின்னு சொன்னனா? நேத்து ஏதோ நைட்டு டென்ஷன்ல கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், அதுக்குன்னு இப்படியா? நான் கிட்ட வந்தா மேல கூட விலைக்கு விலைக்கு போற, நான் சாப்பிட வந்தா நீ எந்திரிச்சு போற. இன்னும் என்னென்ன ஐடியா வச்சிருக்க?
அவ்வளவுதான்.
சரி. பைக் வேற ரிப்பேர் ஆயிடுச்சு. நைட்டே மெக்கானிக் ஷாப்ல விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ கேப் புக் பண்ணி போலான்னு பார்த்தா அதுவும் முடியாது போல. ச்சே.
நான் ஒன்றும் உங்களுக்காகலாம் வரல. என்னால யாரும் கஷ்டப்பட வேணாம். என்ன நடந்தாலும் இந்த குரு கடமை தவற மாட்டான்.
அவ்வளவு கஷ்டப்பட்டெல்லாம் ஒண்ணும் வர தேவையில்ல, நான் போய்க்கிறேன், தள்ளு.
கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன கஷ்டம்? ஹலோ, என்ன தேடுறீங்க?
இல்ல, இங்க குருன்னு ஒரு ரோஷக்காரன் இருந்தா அவனை காணோம், வந்தா தேடிட்டு இருக்கேன்.
அவன் கிடக்குற லூசு பையன். உங்களுக்கு டைம் ஆகுதுன்னு தானே சொன்னீங்க. வாங்க கிளம்பலாம். என்னங்க?